You can now make online payments to Institute of Agro, Technology and Rural Science, University of Colombo via GovPay.
மீன்பிடி தொழில் நமது மக்களின் ஒரு தொழில் மட்டுமல்ல, அது நூற்றுக்கணக்கான குடும்பங்களை வாழ வைக்கும் வாழ்க்கை முறை. தேசத்திற்கு தேவையான ஊட்டச்சத்தினையும் வழங்குகிறது. அதோடு உள்நாட்டு உணவு பாதுகாப்பிற்கும் ஏற்றுமதிக்கும் பொருளாதாரத்திற்கு பெரும் பங்களிப்பை செய்கிறது. எனினும் நமது மீனவர்கள் இலங்கையில் மிகவும் வறிய சமூகங்களின் ஒன்றாகவே இருந்து வருகின்றனர். இப்போது எரிபொருள் போதுமான மலிவான எரிபொருள் இல்லையெனில் அவர்கள் தங்களது படகுகளை இயக்க முடியாது, கடலுக்கு செல்ல முடியாது, தங்கள் வாழ்வாதாரத்தை காப்பாற்ற முடியாது. வன்னி மீனவர்கள் பல ஆண்டுகள் போர், இடப்பெயர்ச்சி மற்றும் வறுமையிலிருந்து மீளும் நிலையிலே உள்ளனர். சிறிய படகுகள் மட்டுமே அவர்களுக்கு உண்டு. மிகவும் குறைந்த வளங்களை கொண்டுள்ளனர். அன்றாட மீன்பிடியில்தான் அவர்கள் குடும்பம் வாழுகின்றன. எரிபொருள் இல்லாத போது அவர்களின் குடும்பங்கள் பசியால் தவிக்கின்றன. குழந்தைகள் பள்ளியை விட்டு விலகுகின்றன. கடன் அதிகரிக்கின்றன. வறுமையின் சுழற்சி மேலும் மோசமடைகிறது. இது எரிபொருள் பற்றிய பிரச்சனைகள் மட்டுமல்ல, மீனவர்கள் பல தொடர்புகளை சவால்களை எதிர்கொள்ளுகின்றனர். வறுமை மற்றும் கடன் சுமைகள். பலர் மைக்ரோ பைனான்ஸ் கடன்களாலும் அதிக வட்டி வீதத்தில் பணம் கொடுப்பவர்களிடமிருந்து சிக்கி தவிக்கின்றனர். கட்டமைப்புகள் பற்றாக்குறை, குளிர்சாதன வசதிகள், நவீன துறைமுகங்கள், பழுதுபார்த்த நிலையங்கள் கிராமப்புறங்களில் போதுமானதாக இல்லை. சூழல் சவால்கள், கணிக்க முடியாத வானிலை காலநிலைகள் மற்றும் இவர்களின் வாய்ப்புகளை மேலும் குறைத்து வருகிறது. மீனவர்களுக்கு நியாயமான திறம்பட செயற்படும் எரிபொருள் விநியோகத்தை அரசு உடனடியாக உறுதி செய்ய வேண்டும் என நான் வலியுறுத்துகிறேன். மேலும் நாம் செய்ய வேண்டியது, மீனவர்கள் கூட்டாகச் சேர்ந்து மானிய விலைக்கு எரிபொருளை வாங்கும் வகையில் கூட்டுறவு முறையை உருவாக்குதல், சிறு அளவிலான மீனவர்களுக்கு கடன் தளர்வு மற்றும் நிதி உதவி வழங்குதல், வன்னி, mannar, முல்லைத்தீவு, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் உள்ளிட்ட கடலோர மாவட்டங்களில் மீன்பிடி துறைமுகங்கள் மற்றும் அடிப்படை வசதிகள் நவீனமயமாக்குதல். எமது மீனவர்களின் மரியாதை பாதுகாக்கப்பட வேண்டும். எனவே இந்த நாட்டில் எந்த மீனவர்களும் கொள்கை புறக்கணிப்பு காரணமாக தமது தொழிலை கைவிட வேண்டிய நிலைக்கு தள்ளப்படாமல் இருக்க அரசு உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நான் விரும்புகின்றேன். அது மட்டுமல்ல அமைச்சர் அவர்களே, இந்த மானியங்கள் வழங்கப்படுகிறது. ஆனால் உடனடியாக அந்த மானியங்கள் மண்ணெண்ணெய் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் எல்லா மீனவர்களுக்கும் எட்டுவதில்லை. குறிப்பிட்ட ஆட்களுக்குத்தான் அது கிடைத்திருக்கிறது. அது எல்லா மீனவர்களும் வசதி அதை பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு பண்ண வேண்டும். நான் நன்றி சொல்லுகிறேன். நீங்கள் இந்த மண்ணெண்ணெய் விநியோகம் எங்களோட மீனவர்களுக்கு ஒரு சலுகை அடிப்படையிலே வழங்குகின்ற நிலை இந்த அரசு கொண்டிருக்கிறது. அதற்கு நான் நன்றி சொல்லுகிறேன். ஆனாலும் எல்லாருக்கும் உடனடியாக கிடைக்கின்ற போது எல்லா வசதிகள் எல்லாருக்கும் கிடைக்கின்ற வாய்ப்பை உண்டு பண்ண வேண்டும் என்று நான் சந்தர்ப்பத்திலே அமைச்சரிடம் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.